வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு V S T company தயாரிப்பு M T இரநூத்தி இருபத்தஞ்சு Ajay ப்ளஸ்ஸுங்கிற ஒரு mini tractor மற்றும் இருபது பிளேடு உள்ள புல் கம்பெனி தயாரிப்பு ரொட்டவேட்டர் சேர்ந்து தான் விற்பனைக்கு வந்துள்ளது.
வண்டியோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
விற்பனைக்கு வந்திருக்க இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the year ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் வண்டி இது. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த மினி டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு ஹெச்பி. உங்களுக்கு வாழைக்காடு போன்ற தோப்புலெல்லாம் ஓட்டுறதுக்கு ஒரு சிறந்த வண்டி. டேர்னிங் ரேடியஸ் குறைவாக இருக்கும். இந்த டிராக்டரோட ரன்னிங் hours பார்த்தீங்கன்னா வெறும் நூறு மணி நேரம் தான் ஓடி இருக்குது. இந்த டிராக்டரோட ஆப்ஷன்ஸ் பொறுத்தளவுக்கு இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. அதாவது ஃபோர் வீல் டிரைவ் உள்ளது, ஆயில் பிரேக் உள்ளது, பவர் ஸ்டேரிங் உள்ளது. ஏன்னா இது Ajay ப்ளஸ்ங்கிற சீரீஸ் வரக்கூடிய வண்டி. மிக குறைந்த நேரம் ஓடிக்கிற டிராக்டருங்காட்டி வண்டியோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே உள்ளது.
இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இன்ஜின், கியர் மற்றும் கிரவுண்ட் தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இந்த வண்டியோட சேர்த்து புல் கம்பெனி தயாரிப்பு இருபது பிளேட் ரொட்டவேட்டர்னு சேர்ந்து தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ரொட்டவேட்டர் கண்டிஷன் நல்லா இருக்குன்னு இருக்காங்க. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு அருகில் உள்ளது. இந்த V S T இருபத்தி ரெண்டு H P Ajay model mini tractor மற்றும் புல் கம்பெனி தயாரிப்பு இருபது பிளேட் ரொட்டவேட்டர் ரெண்டு சேர்த்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸு ப்ரைஸ் கிடையாது. வண்டி பொறுத்தளவுக்கு ஷோரூம் கண்டிஷனில் உள்ளது. இதுவே புது வண்டி பார்த்தீங்கன்னா அஞ்சரை லட்சம் ரூபாய்க்கு மேலே வருது. வண்டி ரொட்டவேட்டரெல்லாம் போடும்போது உங்களுக்கு ஒரு ஆறே கால் லட்சத்துக்கு மேலே வரும். இந்த வண்டியை விலையை குறைச்சி வாங்குவதன் மூலம் உங்களுக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு பக்கமாக மிச்சமாக. நூறு மணி நேரங்கிறது பெரிய hours கிடையாது. இந்த டிராக்டர் வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கி கொள்ளவும். இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள தொடர்ந்து Agri Auto India சேனலை பாருங்கள். புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.